இன்றைக்கி என்ன கிளாஸ் அப்படின்னா சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம் ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய பேரிடரை புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். இந்த முக்கியமானதை மட்டும் பார்த்துப்போம், சரியா? ஓகே, பேரிடர்னா என்ன அப்படின்னா ஒரு சமுதாயத்தோட செயல்பாட்டில் ஒரு சமுதாயத்தோட செயல்பாட்டில் மனித உயிர் மற்றும் உடைமைக்கு ஆபத்தை விளைவிக்கும்படியான தொடர்ச்சியான இடையூறுகளை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா பேரிடர்னு சொல்கிறோம். ரைட்டா? பேரிடர் ரெண்டா பிரிக்கிறாங்க. இயற்கை பேரிடர், மனிதனால் உண்டாகும் பேரிடர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிக்கிறாங்க. முதல்ல இந்த இயற்கை பேரிடர்கள்னா என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நிலநடுக்கம். நிலநடுக்கம்னா ஒன்றும் இல்லை, ஒரு சிறிய கால அளவுல திடீரென்று பூமியில் ஏற்படக்கூடிய ஒரு அதிர்வு தான் வந்து பார்த்தோம்னா நிலநடுக்கம்னு சொல்லுவாங்க. நிலநடுக்கம் சில வினாடியிலேருந்து சில நிமிடங்கள் வரை நீடிக்கலாம்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப எந்த ப பள்ளி புள்ளியில வந்து பார்த்தோம்னா நிலநடுக்கம் தோன்றுதோ அந்த புள்ளியை தான் நிலநடுக்க மையம்னு சொல்லுவாங்க. ஃபோக்கஸ், ரைட்டா? இதுதான் வந்து நிலப்பகுதி அப்படின்னா பூமிக்கு அடியில இந்த இடத்துல நிலப்பகுதி நிலநடுக்கம் உண்டாகுதுன்னா இதுதான் நிலநடுக்க மையம். இதோட செங்குத்தா என்ன பாயிண்ட் இருக்கோ இந்த பாயிண்ட் என்ன சொல்றோம் அப்படின்னா ஃபோக்க மையப்புள்ளின்னு சொல்லுவாங்க. எபிசென்டர், மையப்புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிலநடுக்க மையம், இது வந்து ஃபோக்கஸ், ரைட்டா? நிலநடுக்க மையம் அப்படின்னா இதுதான் ஃபோக்கஸ். இதுக்கு மேலே உள்ள பகுதி மையப்புள்ளி, மையப்புள்ளி அதாவது எபிசென்டர்னு அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? அடுத்து எரிமலை. பூமியோட உட்பகுதியிலிருந்து சிறிய திறப்பு வழியா லாவா, சிறிய பாறைகள் மற்றும் நீராவி போன்றவை புவியோட மேற்பரப்புக்கு வந்துச்சு அப்படின்னா அதுதான் எரிமலைன்னு சொல்லுவோம். ரைட்டா? அடுத்து சுனாமி. சுனாமினா ஒன்றும் இல்லை, கடலுக்கு அடியில நிலநடுக்கம் ஏற்பட்டாலோ, எரிமலை வெடிப்பு ஏற்பட்டாலோ, இல்லை கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய நிலச்சரிவுகள் ஏற்பட்டாலோ உருவாகக்கூடிய அந்த பேரலைகள் தான் சுனாமின்னு சொல்றோம். அலைகள் வந்து ரொம்ப பெருசா இருக்கும், கிட்டத்தட்ட முப்பது மீட்டர் வரை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அடுத்து சூறாவளி. சூறாவளினா அதிக அழுத்தம் உள்ள காற்றால் சூழப்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த பகுதியிலிருந்து சூறாவளி உருவாகும். ரைட்டா? அதிக அழுத்தம் உள்ள காற்றால் சூழப்பட்டுள்ள குறைந்த அழுத்த பகுதியிலிருந்து சூறாவளி உருவாகும். வெள்ளம்னா ஒன்றும் இல்லை, மழை பெய்யும் பகுதிகளில் இயல்பான அளவையும் மீறி அதிக அளவில் நீர் வழிந்தோடுவது வெள்ளம்னு சொல்லுவாங்க. நீர் அதிகமாக வழிந்தோடணும் மழை பெஞ்சு, அதான் வெள்ளம். நிலச்சரிவுனா பாறைகள், பாறை சிதைவுகள், மண் போன்ற பொருட்கள் சரிவை நோக்கி மொத்தமாக கீழே வர்றது. ரைட்டா? பாறைகள், பாறை சிதைவுகள், மண் எல்லாமே அது மொத்தமாக சரிஞ்சு கீழே வர்றது. அடுத்து பனிச்சரிவு. பனிச்சரிவுனா பனி வந்து வேகமாக சரிஞ்சு கீழே வரதான் பனிச்சரிவு. இடி மின்னல்னா வளிமண்டல காலநிலையினால் திடீரென தொடர்ச்சியாக மின்சாரம் வெளிப்படக்கூடிய நிகழ்வு தான் இடின்னு சொல்லுவோம். இது மூலமாக என்னது சவுண்டும் லைட்டும் வந்து வரும். ஸோ அதனால இதை வந்து இடி மற்றும் மின்னல்னு சொல்லுவோம். அப்போ இதெல்லாம் இயற்கை இடர்கள். மனிதனால் உண்டாகும் பேரிடர் அப்படின்னா நெருப்பு.
இப்போ மனிதனோட கவனக்குறைவால், வறட்சினால, அதிக வெப்பத்தினால இதெல்லாம் ஏற்படக்கூடியதான் தீ. கட்டிடங்கள்லாம் இடிஞ்சு போகிறது, மனிதர்கள் கட்டக்கூடிய கட்டிடங்கள் இடிஞ்சு போகுது. தொழிற்சாலை விபத்துகள், இந்த போபால் விஷவாயு கசிவு, இதெல்லாம் தொழிற்சாலை விபத்துகள் தான். அப்புறம் போக்குவரத்து விபத்து, ஆக்சிடென்ட் ஆகுறது, சாலை விதிகளை மீறதுனால கவனக்குறைவுனால சாலை விபத்து ஏற்படுறது. அப்புறம் தீவிரவாதம், சமூக அமைதியின்மை, கொள்கை வேறுபாடுகள் போன்றவற்றெல்லாம் தீவிரவாதம் ஏற்படுது. கூட்ட நெரிசல்னா கூட்டம் போடுறதுனால ஏற்படுறதுனா மூச்சு திணறல், மிதிப்படுதல் இதெல்லாம் ஏற்படும். அப்புறம் சுனாமி மற்றும் வெள்ளம் எப்போ வந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறு கிறிஸ்துமஸுக்கு மறுநாள் பார்த்தோம் அப்படின்னா இந்தோனேசியாவில் சுமத்ரா தீவு, அதுக்கு பக்கத்தில் புவி அதிர்வு மையம் இருக்குது. புவி அதிர்வு மையம் கொண்ட நிலநடுக்கம் ஒன்பது புள்ளி மூணு ஒம்பது புள்ளி மூணு ஒன்று ஒம்பது புள்ளி மூணு ரிக்டராக பதிவாயிருக்கு. நிலநடுக்கம் வந்திருக்கு டிசம்பர் இருபத்தாறு. ரைட்டா? கடலுக்கு அடியில் நிலநடுக்கம் வந்ததுனால சுனாமி வந்திருக்கு. ரைட்டா? இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பது மீட்டர் உயரம் வரை வந்திருக்கா சொல்கிறாங்க. முப்பது மீட்டர் உயரம் வரை வந்திருக்கு. ரெண்டு லட்சம் மக்கள், ஆசியா மக்கள் இறந்துட்டாங்க. இந்தியாவில் மட்டும் பார்த்தோன்னா பத்தாயிரம் பேர், தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தோன்னா ஆயிரத்தி எழுநூத்தஞ்சு பேர் இறந்துட்டதா சொல்கிறாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐநூறு மீட்டர் வரையில சொத்துக்கள் எல்லாமே பறிமுதல் ஆயிடுச்சு. நாகப்பட்டினம் தான் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ நாகப்பட்டினம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. ஐநூறு மீட்டர் வரையில சொத்துக்கள் எல்லாமே காலி ஆயிடுச்சு. இதனால ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி வந்ததுனால இந்திய அரசு ரெண்டாயிரத்தி ஏழுல ஹைதராபாத்ல ஐஎன்சிஓஐஎஸ், அதாவது Indian National Council Centre, Indian National Centre for Ocean Information Service, ரைட்டா? இந்த அமைப்பை வந்து பார்த்தோம் அப்படின்னா கொண்டு வரதா சொல்றாங்க. ரைட்டா? இந்த அமைப்பை எதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னா சுனாமி முன்னறிவிப்பு செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது. சுனாமிக்காக முன்னறிவிப்பு செய்வதற்காக ஹைதராபாத்ல ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரைட்டா? அதோட பேரு கூட பார்த்தீங்க அப்படின்னா Indian National Centre, Indian National Centre for Ocean Information Service. ரைட்டா? அதுக்கப்புறம் என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னா வெள்ளப்பெருக்கு. இந்த அளவுக்கு அதிகமாக வழிந்தோடும் நீரை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா வெள்ளப்பெருக்குன்னு சொல்லுவோம். இது அவற்றின் கரைகளை அல்லது சிற்றாறுகளின் கரைகளை கடந்து வழிந்தோடியபடி பள்ளமான பகுதிகளை மூ மூழ்கடிக்கின்றது. வெள்ளப்பெருக்கு ரெண்டா பிரிக்கலாம். திடீர் வெள்ளப்பெருக்கு, இப்போ ஆறு மணி நேரத்துக்குள்ள மழை பெஞ்சு ஆறு மணி நேரத்துக்குள்ள வந்துச்சு அப்படின்னா திடீர் வெள்ளப்பெருக்கு வெள்ளப்பெருக்கு. அதிக மழைப்பொழிவின் போது ஆறு மணி நேரத்துக்குள் ஏற்படும் வெள்ளப்பெருக்கு திடீர் வெள்ளப்பெருக்கு. இப்போ ஆற்று வெள்ளப்பெருக்குன்னா ஆற்றுல ஏற்படக்கூடியது. ஆற்றோட நீர்பிடிப்பு பகுதியிலே ஏற்படும் அதிகமான மழைப்பொழிவு, இல்லை பனிக்கட்டி உருகிறது, இல்லை இரண்டும் சேர்ந்த சூழல் ஆற்று வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துது. கடற்கரை வெள்ளப்பெருக்குனா கடல்ல ஏற்படக்கூடியது. கடலில் சூறாவளி, இல்லை உயரழுத்தம், சுனாமி ஆகியவற்றோடு தொடர்புபடுத்தப்பட்டு கடற்கரை சமவெளிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் வேற என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இதெல்லாம் ஜஸ்ட் நீங்கள் ரீட் பண்ணாலே தெரியும். இதெல்லாம் அவ்வளோ கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூ இதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை இதில். இப்போ சென்னையில் வந்து வெள்ளம் வந்திருக்கு, ஸோ அதை நோட் பண்ணிக்கணும். சென்னையில் வெள்ளம் எப்போ வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நவம்பர் டிசம்பர் அந்த டைமில் வந்து வந்திருக்கும் சென்னையில் வெள்ளம். சரியா? இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மழை மழைனால தான் சென்னையில் வெள்ளம் எப்படின்னா மழை தான். நவம்பர் டிசம்பர் மாதத்தில் பெய்த மழையினால ஏற்படுத்த ஏற்பட்டது தான் இது. சரியா? அடுத்து வேற என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. இந்த பள்ளி பேரிடர் மேலாண்மை குழு, கிராம பேரிடர் மேலாண்மை குழு, மாநில மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மை அலுவலகங்கள் ஒன்றிணைந்து பேரிடர் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றன. யாரெல்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? ஸோ அவ்வளோதான். இதில் வேற எதுவும் கொஸ்டின்லாம் கேட்க மாட்டாங்க. இதில் தனித்தல்னா என்ன அப்படின்னு பார்த்துங்க. தனித்தல் அப்படின்னா பேரிடரின் போது ஏற்படும் இடர்களையும் அவற்றோட அளவையும் குறைக்கிறது தான் தனித்தல். முன்னறிவிப்புனா நமக்கு தெரியும், புயலை பற்றின ஒரு முன்னறிவிப்பு கொடுக்கிறது. அதாவது உறுதிப்படுத்தப்பட்ட விவரங்கள் இல்லை புள்ளியியல் மதிப்பீடுகளை கொண்டு ஒரு குறிப்பிட்ட எதிர்காலத்தில் நடக்கப்படும் பேரிடர்களை பற்றி கூறுறது. புவி அதிர்வு அளவு அப்படின்னா புவி அதிர்வும் போது அடுக்க அளக்கப்படக்கூடிய அளவு. புவி அதிர்ந்துச்சு அப்படின்னா அப்போ அளக்க என்ன என்ன அளக்குறோம் அப்படின்னா அந்த அளவு சொல்றது. தொற்றுனா நமக்கு தெரியும், நேரடியாக அல்லது மறைமுகமாக தொடர்பாக ஏற்படக்கூடிய ஒரு நோய். நீர் பிடிப்பு அப்படின்னா நீர் சேகரிப்பது, குறிப்பாக இயற்கையாக மழைநீர் சேகரிக்கக்கூடிய சேகரிக்கப்படும் பகுதி. ஸோ இதை மட்டும் நம்ம நோட் பண்ணால் போதும்.